இதில் காணொலியில் பார்க்கலாமே. சைக்கிளை தூக்கி கொண்டு தான் பாரு.
சக்க மழை அடிச்சு கொண்டு
பாருங்க.
இருக்கின்றதான் இந்த காட்டப்படுறோம் இந்த காணொலியில. உங்களோட தொடர்ந்து தொடர் அப்படியே தொடர்ந்து முனைஞ்சிருக்கோம். காட்டக்கூடிய அளவு இடங்களை நாங்க காட்டுவோம்.
அப்போ அதில் தண்ணி அடித்து கொண்டிருக்குது. இறால் பண்ணை இதுதான். இதில் கூட தண்ணி நிரம்பிட்டு கேணி கேணின்னு சொல்லலாம், அதை விட நிரம்பிட்டுது. இந்த கேணியெல்லாம் ராவணேஸ்வரம் இருக்கேன். இதுதான் யாழ் விக்டோரியா காலேஜ். இது வந்து சங்கான ஹாஸ்பிட்டலுக்கு போகிற ரோட். வணக்கம் உறவுகளே, நாங்கள் தான் உங்களோட லங்கா பசங்க. இன்றைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைய ஒரு மழை காணொலி. அதோட வந்து இன்றைக்கு பலமான காற்று வீசி கொண்டிருக்குது. எச்சரிக்கையும் இப்போ விடுத்திருக்கணும். வந்து புயலும் ஒரு அறிகுறியாக இருக்க போகுதுன்னு சொல்லி எச்சரிக்கையும் விட்டிருக்கணும். அதுதான் இன்றைய நிலைமைகளில் வந்து வெள்ளங்கள் எந்த நிலைமையில இருக்குது, இதன் வீடுகளுக்கு அப்படி வெள்ளங்கள் பூந்திருக்கா அப்படின்னு எல்லாம் நாங்கள் பார்க்க போகிறோம் இந்த காணொலியில். வாங்க தொடர்ந்து எங்களை காணொலியை பார்க்கலாம். மறக்காம எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வேற லெவல்ல மழை பெய்து கொண்டிருக்குது. நான் நினைக்கிறேன் நிரவிரவாகவும் நல்ல மழை. யாழ்ப்பாணத்துல வந்து இரவிரவாகவும் நல்ல மழை. முந்த நாள் கூடி உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தாங்க. சரியான மழையா இருக்கு பாருங்க. இப்போ நான் நடந்து தான் போய் கொண்டிருக்கிறேன். உங்களோட தொடர்ந்து தொடர்ந்து இணைஞ்சிருங்கோ. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. இனி மழை காலம் மேரி காலம் கட்டாயமே தொடர்ந்து மழை வீடியோக்கள் வர்றதுக்கான சான்ஸ்கள் இருக்கு. சக்க மழை அடிச்சு கொண்டிருக்கிறோம். இது நாங்க எங்க ஏரியாவெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். வடலியடைப்பு அப்படியே தொடர்ந்து முனைஞ்சிருக்கோம். காட்டக்கூடிய அளவு இடங்களை நாங்க காட்டுவோம்.
இரண்டு நாட்களாக இப்போ தொடர்ச்சியாக மழை வந்து பெய்து கொண்டே இருக்குது. அதால் வந்து இப்போ அடித்து பெய்து கொண்டும் இருக்குதுன்னு சொல்லலாம், தூறலாகவும் பெய்து கொண்டு இருக்கிறது. தொடர்ச்சியாக மழை வந்து வானிலை மாற்றத்தால் தொடர்ச்சியாக பெய்து கொண்டே இருக்குது. இனி வந்து அந்த நிலத்தடி நீர்கள் வந்து பத்தாது, வெள்ளம் இனி உருவாகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அந்த ரீதியில் நாங்கள் இப்போ இந்த காணொலியை பார்த்து கொண்டு போவோம். எந்தெந்த இடங்களில் வெள்ளங்கள் நிற்குதுன்றதை நாங்கள் உங்களை காட்டிக்கொள்கிறோம். வாங்க தொடர்ச்சியாக காணொலியில் இணைஞ்சிருப்போம். இங்கே வந்து இந்த வளவளுக்கு எல்லாம் தண்ணிகள் நிற்க வழிகிறது இருக்குது.
இந்த வயல் வழிகள்லையும் போய் பார்ப்போம் என்ன மாதிரி இப்போ மழைக்கு இருக்குன்னு சொல்லி. இது வந்து சங்கான ஹாஸ்பிட்டலுக்கு போகிற ரோட். அதில் போய் பார்ப்போம் நாங்கள். பாருங்க, இந்த காணுகளால் விட தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது. இதைய பார்த்து கொண்டு போவோம் நாங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி இடங்களை இப்படியே பார்ப்போம் நாங்கள். இந்த வயல் கரைகளை பாருங்கோ, எப்படி தண்ணி அன்னைக்குதுன்னு பாருங்க. இங்கே எல்லாம் அந்த தண்ணியை வெள்ளங்கள் போட்டுட்டு பயிர்களுக்கும் இப்போ வந்து கணக்காக நிற்கிது நீர். தொடர்ச்சியாக வெள்ளம் போட்டால் முழு வெள்ளம் வந்து இப்படி வயல்களுக்கு சேரும். அப்படி சேர்ற இடத்துல வந்து பயிர்களையும் மூடி போடும். அப்படியே தொடர்ச்சியாக பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. இதில் கூட தண்ணி நிரம்பிட்டு அதோட தண்ணி ஓடுது பாருங்க. இந்த குளக்கரைகளை பாருங்க, எல்லாம் வயல். ஆனால் வயலில் ஃபுல்லாக வெள்ளம். தண்ணி வந்து மட்டத்துக்கு வந்துன்னு இருக்குது. இன்னொரு கொஞ்சமாக வெளியில் வந்துச்சுன்னா தண்ணி வெளியில் வந்துடும் வெள்ளம் கூடினா. சைக்கிள்லாம் போய்கொண்டிருக்கோம், மழையும் பெய்து கொண்டு தான் இருக்குது.
சங்கானைக்கு போகலாம் இதால் போனால் இந்த ரோட்டால். இதில் விட பாருங்க ஒரு கேணி, கேணின்னு சொல்லலாம், அதோட நிரம்பிட்டுது. இந்த கேணியில் வந்து துப்புரவான நிலையில இருந்தால் குளிக்கக்கூடிய மாதிரி குளிப்பாங்க. படிகள் எல்லாம் மழை காலத்தில் இனி இந்த குளிக்கிறதுக்காக இனி இந்த கேணியெல்லாம் வச்சு குளிப்பாங்க. இதுவும் ஃபுல்லாக நிரம்பிட்டு அந்த மலைக்கு பாருங்க. நாங்கள் சித்தங்கேணி ரோட்லாம் போய் கொண்டிருக்கிறோம். சித்தங்கேணி ரோட்லேயுமே தொடர்ச்சியாக மழை. அப்படியே எல்லா ரோட்லையும் பார்த்து கொண்டு போவோம். என்னென்ன ரீதியில் வந்து இப்போ இன்றைக்கு மழை பெய்கிறதால வெள்ளங்கள் போட்டிருக்கிறன்றதை பார்ப்போம். தண்ணிகளும் வந்து ஓடிக்கொண்டிருக்கிறேன்னு சொன்னவ அந்த ரீதியில் அப்படியே பார்த்துன்னு போவோம்மா. நாங்கள் இப்போ சித்தங்கேணி அந்திராணி வாய்க்கால்னு சொல்லி இருக்கு. ச சங்கான ரோட்டாலையும் போகலாம், சித்தங்கனியாலையும் வந்து வரலாம். அந்த அந்திராணி வாய்க்காலில் வந்து வெள்ளம் இப்படி போய் கொண்டிருக்கிறேன்னு பார்ப்போம். அதில் வந்து அந்த பாலங்கள் மாதிரியும் அமைக்கப்படையில்லை. நிச்சாமத்தில் வந்து அமைச்சிட்டினோம். அதனால் அது இப்போ வந்து மேலால் போய் கொண்டிருக்குது. இப்போ வந்து இங்கால வந்து இந்த அந்திராணி வாய்க்கால் பக்கம் பார்க்க போகிறோம் நாங்கள் என்ன மாதிரி வெள்ளம் நிற்கிதுன்ட்டு. அதே மாதிரி பார்ப்போம் இந்த காணொலியில். இதில் பார்க்கலாம் பாருங்க, நிற்கிற வெள்ளத்தை பாருங்க, எவ்வளோ வெள்ளம்னுங்க. சைக்கிளை கூட தூக்கி கொண்டு வர அளவில் தான் வெள்ளம் நிற்கிதுங்க. இந்த ஐயா சைக்கிளை தூக்கி கொண்டு தான் பாரு, நடக்கல, அது அவ்வளோத்துக்கு வெள்ளம் நிற்கிது. இதில் காணொலியில் பார்க்கலாம், சைக்கிளை தூக்கி கொண்டு தான் பாரு. வெள்ளம்ண்டா அப்படி முழங்கால் மட்டும் வெள்ளம் வந்துட்டு இந்த வாய்க்காலால். பாருங்க, அவர் வந்து கொண்டிருக்கிறார் பாருங்க, சைக்கிளை தூக்கி கொண்டு தான் பாரு. அந்த அளவு வெள்ளம். இது வந்து இதுக்கு அந்த பாலம் மாதிரி கட்டாதபடியால் தண்ணி வந்து ஓட இல்லாமல் இப்படி வந்து தான் போகக்கூடிய மாதிரி இருக்கு. ஃபுல்லாக இதால் போனால் அப்படியே வீடுகள்லையும் தண்ணி நிற்கும். சரியான தண்ணி தண்ணி சரியாக நிற்குது. முழங்காலுக்கு மேலே நிற்குதானே, முழங்காலுக்கு மேலே நிற்குது. அதனால் நாங்கள் இதில் போகல. ஐயாறால் போகிறேன். இது எப்படியே நிற்குமா மழைக்கு வெள்ளம்? எத்தனை நாள் தை மட்டும் நிற்குமா? ஓ கரைச்சல்லாம். நம்ம இதால் போகிறதுங்க வேணுங்க. ஐயாவோட நடந்து போகிறாரு, முழங்கால் மட்டும் நிற்குது வெள்ளம். கரைச்சல்லாம்.
பாருங்க, இதற்காக அந்த நீர்ப்பாம்புகள்னு சொல்கிற அதுகள் கூட வந்தால் தெரியாது. இங்கால ரோட்டு ஒன்றும் இல்லாமல் வெள்ளங்களால் போடப்பட்ட நிலையில் இருக்குது பாருங்க. அந்த இப்போ நான் காட்ட போகிற இந்த வயல் கரைகளையும் பார்க்கலாம். அதுவுமே மழை பெஞ்சு தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது. இந்த பகுதிகளையும் பாருங்க, வயற்கரை பகுதிகள் எல்லாமே வெள்ளங்களால் நிரம்பி இருக்குது பாருங்க. ஃபுல்லாக வந்து அங்கால பயிர்களை பாருங்க, பயிர்கள் ஃபுல்லாகவே தண்ணியால் மூடிக்கொண்டிருக்குன்னு சொல்லலாம். இங்கால இங்கே மரங்கள் எல்லாம் முறிஞ்சிட்டுது. இதே பாருங்க வெள்ளம்தான். இப்போ வயல்கரை காணிகள் எல்லாமே நிரம்பின மட்டத்தில் இருக்குது. இன்றைக்கு நாங்கள் சுழிபுரத்தை தான் உங்களுக்கு நாங்கள் இப்படியே சுற்றி காட்ட போகிறோம். இப்போ நாங்கள் வடக்கம்புற அம்மன் கோவிலில் நிற்கிறோம். அதை நீங்கள் இதில் பார்க்கலாம். மழையும் வந்து இன்றைக்கு பெய்து கொண்டிருக்குது. நாங்கள் உங்களுக்கு இந்த காணொலியை இதில் காட்டிக்கொள்கிறோம் பாருங்க. இதுதான் வடக்கம்புற அம்மன் கோவில். நாங்கள் அப்படியே சுழிபுரம் தான் போக போகிறோம். இப்போ நாங்கள் அப்படியே போய் கொண்டிருக்கிறோம், பார்ப்போம். இடங்களை அப்படியே பார்த்து கொண்டு போவோம். இங்கால கூட வரதராயா பேக்கரி இருக்குது. இதுல ஒரு பெரிய ஸ்டோர் ஒன்று இருக்குது. இங்கால அப்படியே கடைகள் இருக்குது. வந்து இங்கால ஒரு பழக்கடை ஒன்று இருக்குது பாருங்க. இதுல பழக்கடை. இந்த இதில் அப்படியே ஃபார்மசியும் இருக்குது, இரும்பு கடை, பெயிண்ட் கடை எல்லாமே இருக்குது. இதில் இதில் ஒரு சைக்கிள் கடை இருக்குது.
இதில் கூட ஒரு ஆமி பாயிண்ட் நீங்கள் பார்க்கலாம் பாருங்க. இப்போ நிறைய இடங்கள்ல இந்த ஆமி பாயிண்ட் வந்து எடுபட்டு இருக்குது. ஆனால் சில சில இடங்கள்ல இன்னும் இருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இதுல பக்கத்துல ஒரு டெய்லர் கடை இருக்கு. அதோட வந்து சுழிபுரம் போஸ்ட் ஆஃபீஸும் இருக்கு. அதை நாங்கள் இதுல காட்டி கொள்றோம் பாருங்க. இதுதான் அந்த டெய்லர் கடை, டெய்லரிங் கடை. பக்கத்துல இதுல பாருங்க போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது.
என்னடா குட்டி மாமா கேட்டா வேற
இங்கால இங்கால வந்து பாருங்க சுதா மெடிக்கல்னு சொல்லி இருக்குது. அது இதுல இருக்கு. இதான் அந்த சுதா மெடிக்கல். மலைக்கு வந்து பெரிய வச்சி சாப்பிட்டு நிற்கிறாங்க. இது வந்து ஒரு பலசர கடை. இது இங்காலயம் வந்து கடைகள், கடைகளும் இருக்குது. இதான் வந்து சுழிபுரம் விக்டோரியா காலேஜ்னு சொல்றது. பாருங்க, யாழ் விக்டோரியா காலேஜ். இதுவும் ஒரு உணவகம் தானே. என்ன அப்போலோ உணவகம், இந்தியாவில் அப்போலோ ஹாஸ்பிட்டல் மாதிரி இங்கே அப்போலோ உணவகம் இருக்குது.
ஐயா மலைக்கு
ஓ, மழைக்கு நினைஞ்ச ஐயா போறார். மழை சும்மா தூரலா பெய்து கொண்டிருக்கு. இப்போ கொஞ்சத்துக்கு முன்னால நல்லா அடிச்சு பெய்தது, இப்ப கொஞ்சம் தூரலா பெய்து கொண்டிருக்குது. இதுல ஒரு கோவிலும் இருக்கு. நான் உள்ளுக்கு இந்த இதுல ஒரு கோயில் இருக்குது உள்ளோட. இதுதான் நீங்க இதுல பாக்குறது வந்து சுழிபுரம் சந்தி. நேர வந்தா பெரிய புலோன்னு சொல்லுவினோம். இங்க வந்து சுழிபுரம் கிழக்கு இப்படியே போனா கேர்னார் ரோடுக்கு போகும், மூலார் ரோட்டுக்கு. இப்போ நாங்கள் அதால தான் போய் கொண்டிருக்கோம் பாருங்க.
பேக்கரி வரலட்சுமி
இதுல ஒரு வரலட்சுமி பேக்கரி என்று இருக்குது பாருங்க. இங்கால ரோட் வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. அந்த மழை காலத்துல வந்து இந்த பாலங்கள் வந்து திருத்து வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. தண்ணியை ஓடுறதுக்காக நீரோட அந்த இதுகளும் வந்து திருத்தி கொண்டிருக்கணும். இது வந்து இந்த ரோட்டுகளில் வந்து சகதிகளாக இருக்கிறது வந்து கொஞ்சம் பார்த்து போகக்கூடிய மாதிரி இருக்கணும். இங்கால வந்து மருத்துவ ஹாஸ்பிட்டல் ஒன்றும் இருக்குது.
அதுதான் பானாவதி ஆஸ்பத்திரி.
அதுல இருந்தது.
இது வந்து ஒரு கமநிலம், அந்த வெளி இது இது விவசாய திணைக்களத்தின் வந்திருக்கு. இந்த வயலை பாருங்க, மழை காலத்துல அந்த பனி மூட்டை நிறைந்த மாதிரியே இருக்குது பாருங்க வயல் எல்லாமே. இந்த மாதங்கள்ல வந்து மழை வந்து நல்லா பெய்து வந்து இந்த காணிகள் எல்லாம் நிறைந்து வழிந்து ஓடுற காலம். அதான இந்த முறை சீரற்ற காலநிலையால பெருசா மழை இல்லை. இங்கால ஒரு கோயில் இருக்குது பாருங்க. இதான் வந்து ஜெகஜோதி அம்பாள் என்று சொல்றது இந்த கோயில். இந்த பாருங்க, மூலாய் மூலாய் கிட்ட நிக்கிறோம். மூலாய் வந்து பிள்ளையார் கோவிலும் இருக்குது, பக்கத்திலேயே முருகன் கோவிலும் இருக்குது. இதுதான் வந்து முருகன் பாருங்க, முத்து குமாரசாமி கோவில். பக்கத்துல இருக்கிறது வந்து சித்தி விநாயகர் மூலாய். இதுதான் அந்த கோவில் பாருங்க. ரெண்டுமே பக்கத்துல பக்கத்துல இருக்குது. அண்ணனும் தம்பியும் வந்து பக்கத்துல இருக்கிற மாதிரி தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. இதுல பாருங்க ஒரு முன்பள்ளி வந்து மதில் அலங்காரங்களை பாருங்க எப்படி செய்திருக்கீங்க. இந்த ரோட் தான் வந்து இவ்வளவு காலமும் போடப்படாமல் இருந்த வீதி. ஆனா இப்ப வந்து இப்ப சமீப காலத்துல இந்த ரோட்டுகளும் வந்து போட்டு இப்ப பாவனைக்கு உகந்ததாக மாறி இருக்கு. இல்லைன்னு சொன்னா மழை காலத்திலேயே வந்து இப்ப போக இல்லாம இருக்கு, சல்லிகளால வந்து இருந்தது. இப்ப வந்து இந்த ரோட் போட்டுருக்குன்னா அது இப்ப நல்ல சிறப்பாகவே இருக்குது இந்த ரோட்டு. இதுல ஒரு ஃபார்மசி இருக்கு, நான் உள்ளுக்கு. இதுலயும் ஒரு கட்டடம் இருக்குது.
இந்த ஹார்ட்வேர் கடை, மற்றது டான்ஸ் ஸ்டூடியோ அப்படி
எல்லாமே இருக்கு. என்ன இதுல எம்எஸ்சின்றது டான்ஸ் ஸ்டூடியோ ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் என்ன இதுதான் அந்த Shopping complex பாருங்க.
இல்லை, மூலாய் shopping complex.
இதுல புக் ஷாப் எல்லாமே இருக்குது. இதால அப்படியே போனா பொன்னால வரதராய பெருமாள் ஆலயம் பெறும். நாங்கள் அதையும் அதால சுத்தி வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்றோம். இந்தியாவில வந்து கூட்டுறவு வைத்தியசாலை சங்கம் இருக்குது, மூலாய் ஹாஸ்பிட்டல். இதுதான் அது பாருங்க, மூலாய் ஹாஸ்பிட்டல்.
இதுல வேற அந்த மின்சார உப நிலையம் வந்து பெரிய டிரான்ஸ்ஃபார்மரோட வச்சிருக்கும் பாருங்க. இதுதான் அந்த பெரிய டிரான்ஸ்ஃபார்மர். இது ஒரு மெயின் டிரான்ஸ்ஃபார்மரா இருக்கும்.
இதால வந்து
பெரியம்மா ஒரு ஆள் இருந்தா மூலாயிரம். ஓ
இந்த வளவு
வடிவா தெரியல
இதுல இருக்கிற வளவு
பொன்னாலை சந்தின்னு சொல்றது.
இங்கால திரும்ப போறோம்.
இங்கால திரும்புவோம். இதுல தாக சாந்தி நிலையம் அப்படி எல்லாமே இருக்குது.
ராவணன் சோலைன்னு சொல்லி சிவலிங்கம் சில ஓ அதை காட்டிக்கணுமோ.
இதா ராவணேஸ்வரம் இருக்கேன். இதுதானே? ஓ ம் இங்கால ராவணன் சிலையும் வச்சிருக்கேன். இந்த இதுல இருக்கு பாருங்க ராவணன் சிலை. இப்படியே இதால நாங்க இதுல ஒரு புதுசாக இப்ப ஆரம்பிக்கப்பட்ட இறால் பண்ணை ஒன்று இருக்குது. அதை நாங்க உங்களுக்கு காட்டிக் கொள்றோம். அதோட இதால இந்த ரோட்டால போனாலே பொன்னாலே வரதராய பெருமான் கோவிலுக்கும் போகலாம். அதை நாங்க இதை காட்டுறோம். சீறி பாய்ந்து ஒன்று இருக்குது வேணும், அது அடிச்சு கொண்டிருக்கு இறால் பண்ணை. அதுல அடிச்சு கொண்டிருக்குது தண்ணி. பாருங்க, அதுல தண்ணி அடிச்சு கொண்டிருக்கு. ஒரு இறால் பண்ணை இதுதான். இப்ப பாருங்க.
சங்கன வீடியோ போட்டிருப்போமே என்ன, இந்த கோயிலை இடிச்சுதான் அந்த சங்கனை கோட்டை கட்டினான்னு சொல்லி.
ஓ ஓ ஓ சங்கானை இந்த தேவாலயம் கட்டினார்.
கோட்டையில தேவாலயம் அப்படி வரலாறுகள் இருக்கு.
இன்னொரு நாங்கள் தனி காணொலியாக சுழிபுரத்தையும் வந்து சுத்தி காட்டுவோம். சுழிபுரத்துக்கு உள்ளே இருக்கிற கோயில்கள், இடங்கள், அதுகளை நாங்கள் இன்னொரு காணொலியில காட்டிக்கொள்றோம். நாங்கள் இதோட இந்த காணொலியை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வரோம்.